பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
தென்காசி மாவட்டம் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று காலை மருத்துவர் திரு சி தர்மராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்டவர்கள் ஒன்றியக்குழு தலைவர் திருமதி காவேரி, சீனித்துறை மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எஸ் ஆர் சுப்பிரமணியன், ஒன்றியக்குழு உறுப்பினர் ராமஸ் உதயசூரியன், ஒன்றிய திமுக செயலாளர் க சீனிதுரை, ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மு மகேஸ்வரி, துணைத் தலைவர் திருமதி செல்வமேரி, அரியபுரம் ஊராட்சி தலைவர் ஆர் டி தினேஷ்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கு செல்லப்பா, ஆசிரியர் நான் தாமோதரன் ஆசிரியர் நா தாமோதரன், கிராம நிர்வாக அலுவலர் அண்ணாமலை, கால்நடை மருத்துவர் பாலமுருகன், அரிச்சந்திரன், பொடியனூர் தனம், தங்கப்பழம் நாடார், நாரா தங்கம் நாடார், ஆர் கே காமராஜ், க சவுந்தரராஜன், தென்றல் முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், ஊராட்சி உறுப்பினர்கள் ஆகியோரோடு ஒப்பந்தக்காரர் ஸ்டீபன் அவர்களும் இணைந்து சிறப்பாக செய்திருந்தார்கள்.